இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், சக்கரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி ஸ்வீட் பொட்டேட்டோ இன்னைக்கு வந்து பேசு பொருளா இருக்கு உலகம் முழுக்க. தெரியும் இல்லையா? ஸ்வீட் பொட்டேட்டோ இன்னைக்கு பேசு பொருள். உருளைக்கிழங்கு வேணாம்னு சொன்னீங்களாடா, இனிமேல் நாங்க ஸ்வீட் பொட்டேட்டோ சாப்பிடலாமா? ஸ்வீட் பொட்டேட்டோ சர்க்கரையில அந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் கொஞ்சம் குறைவு. உருளைக்கிழங்கு வேகமா அப்சார்ப் ஆகும். சர்க்கரை கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சுட்டோம்னா அதனோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறையுது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டான். இப்ப எல்லா உலகம் முழுக்க சர்க்கரைவள்ளி கிழங்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து சமீபத்துல ஒரு தொலைக்காட்சியில வந்து யூடியூப்ல வந்து ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு சீரிஸ் பாக்குறேன். அந்த சீரிஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபிஷர், டேவிட் ஃபிஷர் நினைக்கிறேன். அவர் எழுதின, அவர் படைத்த ஒரு படம் சீக்ரெட் ஆஃப் ப்ளூ ஜோன் அப்படின்னு அந்த படம். முடிந்தா பாருங்க. என்னமோ நம்ம தலை படம் தரதல படம்லாம் எல்லாம் பாக்குறோம். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒரு தொலைக்காட்சி நல்ல விஷயங்களை நம்ம பார்க்கணும். சீக்ரெட் ஆஃப் ப்ளூ ஜோன் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துல அவர் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமா டிராவல் பண்ணி அந்த டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காரு. என்ன தெரியுமா அதுல ரொம்ப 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 அழகான, நான் அதுல ஒரு மொத்தம் 7 சீரிஸ் இருக்கு, நான் 2 3 தான் பார்த்திருக்கேன். அது பார்த்ததுல இருந்து எனக்கு போற இடத்துல எல்லாம் அதை பத்தி பேசி கொண்டிருக்கிறேன். ஃபிஷர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவர் பார்த்த இடம் வந்து ஒக்கினாவா அப்படின்னு ஒரு இடம். ஒக்கினாவாங்கிறது ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு தீவு. ஜப்பான்ல பின்னாடி வந்து சேர்ந்துச்சு. ஆக்சுவலா அது ஒரு பாலினேஷியன், அந்த பசிபிக் பெருங்கடல் தீவு கூட்டத்துல ஒரு தீவு கூட்டம். அமெரிக்காவினுடைய வார் பேஸா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுல ஜப்பானியர்கள் தான் இருந்தாங்க, ஆனா அமெரிக்காவினுடைய கைவசம் இருந்துச்சு. இந்த ஹிரோஷிமா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை ஜப்பானுக்கு அதை கொடுத்துட்டாங்க, வேணாம் நீயே வச்சுக்கோண்டு. அந்த ஒக்கினாவாவை பத்தி அவர் ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறார். அந்த டாக்குமெண்ட்ரி ஏன் அந்த ஒக்கினாவா சிறப்புனா நமக்கு எல்லாருக்கும் தெரியணும் நண்பர்களே. அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த தீவுல சராசரி வயசு எவ்வளவு தெரியுமா? சராசரி ஆயுட்காலம் 103 நண்பர்களே. எல்லாரும் 103 வயசுல இருக்காங்க. அது வீடியோ நீங்க அந்த டிவி அந்த ஷோ பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும். எல்லாம் பாட்டி தாத்தாவா இருப்பாங்க. அவன் நம்ம கிட்ட என்ன காட்டுவான்னா, அந்த ஊரோட கல்லறைக்கு போய் காட்டுவான். இந்த கல்லறையை ஷூட் பண்ணுவான். கல்லறையில பான் டைடுன்னு போட்டிருப்பாங்க இல்லையா, இறந்தவர்கள் எல்லோரும் 116 117 வயசு இருக்கும். அவனுடைய ஆச்சரியம் என்னன்னா, எப்படா இந்த ஊர்ல எல்லாரும் 103 வயசுல இருக்காங்க? உடனே என்ன தோணும்? என்ன சாப்பிடுறாங்க, எப்படி வாழ்றாங்க, எதை படிக்கிறாங்க, எதை ரசிக்கிறாங்க கேட்கணும் இல்லையா? அவன் வாழ்க்கை அதை வச்சுதானே. அதை நான் பார்க்கும்போது அவர் 4 விஷயத்தை அவர் போடுறார். என்னுடைய அந்த படிப்படியா அவங்க சொல்லுவாங்க, ஒரு 4 விஷயத்தை சொல்றார். ஃபர்ஸ்ட் அதை எல்லாத்தையும் ஒரு 103 வயசு பாட்டியம்மா தான் எக்ஸ்பிளைன் பண்ணும். அந்த பாட்டியம்மா சொல்லும், நாங்க ஏன் இப்படி இவ்வளவு முதுமையில நல்லா இருக்கோம் அப்படின்னா, முதல் விஷயம் சொல்லும், ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நாங்க எல்லாரும் விவசாயம் செய்வோம். நான் வந்து எனக்கு வேண்டிய கீரைய, எனக்கு வேண்டிய புரோக்கோலிய, எனக்கு வேண்டிய முள்ளங்கி கீரைய நான் போய் தினம் இருப்பேன்.
விவசாயம் செய்ய வேண்டும் நண்பர்களே. நாம் நம்ம வீட்டுல ஒரு சின்ன நிலம் இருந்தாலும் எவ்வளவு முடியுதோ நமக்கு ஒரு கீரையோ ஒரு காய்கறியோ ஒரு தோட்டம் அதை போட்டு எடுத்துக்கணும். ஹராகுச்சி அப்படின்னு பேர். ஹராகுச்சி மூணு வார்த்தை வரும். 80% தான் சாப்பிடணும் எப்பவுமே. 80% ஆஃப் ஃபுட்டு, 80%. அப்புறம் ஜப்பானிய வாழ்க்கை முறையுடைய இக்கிகாய், அந்த இக்கிகாய்ங்கிற அந்த வாழ்வியலை நான் பின்பற்றுகிறேன். இதை சொல்லிட்டு கடைசியா சொல்லுவாங்க, எங்களுடைய உணவுல ரொம்ப சிறப்பு என்னன்னா என்னுடைய ஊரை சுற்றி இருக்கக்கூடிய தீவை சுற்றி இருக்கக்கூடிய மீன்கள், அந்த பாலினேஷியன் ஐலண்ட்ல அதுல கிடைக்கக்கூடிய மீன். அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னா அங்க விளையக்கூடிய பர்பிள் நிற கருநீல சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோல மேல பர்பிள் கலர்ல இருக்கும். நம்ம பாக்குறது இங்க ஒரு ஆரஞ்சு ரெட்டிஷ் இருக்கு இல்லையா, அவங்க ஊர்ல வந்து பர்பிள் கலர்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ. அந்த சீரீஸ் நெட்ஃபிளிக்ஸ்ல உலகம் முழுக்க பரவலான உடனே உலகம் முழுக்க இன்னைக்கு வந்து அந்த பர்பிள் பொட்டேட்டோ வர ஆரம்பிச்சிருச்சு. சென்னையில கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. பெரு நிறுவனங்கள்லாம் அதை விளைவிச்சு விளைவிச்சு கொண்டு வரான். ஏன் அந்த அதுல இருந்து நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த பர்பிள் நிறம் இருக்கு இல்லையா, அந்த கரு நீல நிறம், அது வந்து அதுல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின். அந்த ஆந்தோசைனின்ங்கிறது புற்றுநோய்கள் வருவதை தடுக்கக்கூடிய சத்து. அது கருநீல ஒக்கினோவால கிடைக்கக்கூடிய ஸ்வீட் பொட்டேட்டோல மட்டும்தான் இல்ல, நம்ம ஊர் திண்டுக்கல் பன்னீர் திராட்சையில இருக்கு, நம்ம ஊர் கத்திரிக்காயில இருக்கு, நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய நவ்வா பழத்தில் இருக்கிறது நண்பர்களே. அப்ப ஏன் நாம நவ்வா பழத்தை வாங்கி சாப்பிடக்கூடாது? ஃபிஷர் வந்து secret of Namakkal, secret of திருச்செங்கோடுன்னு எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனா நம்ம ஊர் பக்கத்துல நவாப்பழம் கிடைக்காதா? நாம நவாப்பழம் விளையும் போது, நாவல் பழம் விளையும் போது நாம் வாங்கி சாப்பிடும். நாவல் பழம் சாப்பிட்டு முடிச்சு நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையில நாக்கு நீட்டி விளையாடுவோம் இல்லையா? ஏ ஓ நாக்கு எவ்வளவு ப்ளூ ஆயிருக்கு, ஏன் நாக்கு எவ்வளவு ப்ளூ ஆயிருக்குன்னு பேசுவோம். அந்த ப்ளூ கலர்ல வர்றது ஆந்தோசைனின். அந்த ஆந்தோசைனின் புற்றுநோய்க்கு எதிரானது நண்பர்களே. அப்படியான விஷயத்தை நம்ம தான் தேடி தேடி படிக்கணும். நம்ம தான் தேடி தேடி இது போன்ற பொருட்கள் நம்ம ஊர்ல என்ன இருக்கு. அந்த சீக்ரெட் ஆஃப் ப்ளூ சோன் பார்த்ததுக்கு அப்புறம் தான், ஓ அந்த அம்மா சாப்பிட்டு சொல்றது இந்த விஷயம் இத்தனை ஆண்டு காலமாக அவர்கள் வழக்கத்துல இருக்குன்னா இதே நம்ம ஊர்ல என்ன கிடைக்குது? அதுக்காக நம்ம உடனே ஜப்பான்ல இருந்து அந்த மீனை இறக்குமதி பண்ணு, ஜப்பான்ல இருந்து அங்கிருந்து பழம்பாசி இறக்குமதி பண்ணுன்னு வேண்டாம். அது அவர்கள் ஊரில் அவர்கள் சாப்பிடட்டும். நம்ம ஊரில் இதே மாதிரி பொருள் இங்க இருக்கா? இங்க நம்ம ஊர்ல இதே மாதிரி 100 வயசுல இருந்து அன்னைக்கு இருந்த ஒரு தமிழ் பாட்டி ஔவை நெல்லிக்கடியை பத்தி சொன்னாங்களே, எத்தனை ஆண்டு காலமா இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஒரு பொருள் 2000 வருஷமா பேசு பொருளா இருக்கு அப்படின்னா அப்ப அதுல எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கணும். சும்மா அதை பாடி வைத்துட்டு போலையே. எல்லாரும் படிக்கிற பாடத்துல அதிகமான ஔவைக்கு நவ்வை இது கொடுத்தாங்க, நீ தமிழ் மூதாட்டி, நீ வயசான காலத்துல நல்லா தமிழ் தொண்டாட்டணும், நீ தான் ரொம்ப நாள் உயிர் வாழணும்னு சொல்லி கொடுத்தாங்கன்னு படிக்கிறோம். இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். எத்தனை பேர் வீட்டில், உங்கள் எத்தனை பேர் வீட்டில் இன்றைக்கு உங்கள் வீட்டில் நெல்லிக்காய் எத்தனை பேர் வீட்டில் இருக்கு?
எத்தனை பேர் வீட்டுல இன்னைக்கு இருக்கு? இன்னைக்கு உங்க வீட்டுல இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தூக்குனாரு, இல்லையோன்னு தெரியலையேன்னு கையிறக்கிட்டாரு. 2 பேர் தூக்குறாங்க, மொத்தமே 10 பேர் கூட இருக்க மாட்டாங்க. நம் எல்லார் வீட்டிலும் இருக்க வேண்டிய பொருள் நெல்லிக்காய். எல்லா நேரமும் கிடைக்குது. நானும் என் மனைவியும் வாசுதேவநல்லூர் தென்காசி பக்கத்துல ஒரு இடத்துக்கு போறோம். வண்டியில போகும்போது ஒரு பெரிய நெல்லி கூட்டம். அந்த மரம் முழுக்க கொத்து கொத்தா நெல்லிக்காய் எப்படி கொத்து காய்ச்சிருக்கும் பார்க்கும்போது தெரியும் இல்லையா, அப்படி காய்ச்சிருக்கு. தடார்னு வண்டியை நிறுத்திட்டு அந்த நெல்லிக்காய் கொஞ்சம் வாங்கிட்டு போவோமே அப்படின்னு நினைக்கிறோம். நான் வண்டியை நிறுத்தி விட்டு இறங்கி, அது ஒரு மலைப்பகுதியான ஒரு காடு, அதுக்குள்ள போய் இறங்கி போய் அதுல ஒரே ஒரு காவலாளி தோட்டக்காரர் ஒருத்தர் நிக்கிறாரு. அவர்கிட்ட போய், சார் கொஞ்சம் நெல்லிக்காய் வேணும், நல்லா காய்ச்சிருக்கு, நான் கொஞ்சம் வாங்கலாமா அப்படின்னு கேட்கிறேன். அவர் சொல்றாரு, சொன்னதுதான் வேதனை, எவ்வளவு வேணுமோ எடுத்துட்டு போங்க சார், பறிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, விற்கிறதுக்கு ஆள் கிடையாது, கிலோ 5 ரூபாய் கூட எடுக்க மாட்டேங்காங்க சார். எனக்கு உண்மையிலேயே படு வேதனையாக இருந்தது. ஒரு கிவி பழத்தையும் ஒரு நெல்லிக்காயையும் கம்பேர் பண்ணுங்க. 60 ரூபா ஒரு கிவி பழம், நியூசிலாந்துல இருந்து வருது, நம்மளாம் வாங்கிட்டு வரோம், ஃபாரின்ல இருந்து வந்திருக்கு. கிவி வாங்கி எங்க வீட்டுல சாலட்ல இல்லை நாங்க கிவி, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, பிளாக்பெரி தான் போடுவோம்னு பெரும் பீத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கிவி பழத்தை விட 3 மடங்கு நெல்லிக்காயில விட்டமின் சி இருக்கு. அது கிவியில் இல்லாத பல டானின் முதலான பல பைட்டோ கெமிக்கல்ஸ் வந்து நெல்லிக்காயில இருக்கு. ஆனால் நெல்லிக்காவை நாம் பெருமிதமாக இன்றைக்கு வரைக்கும் கொண்டாட தவறுகிறோம் நண்பர்களே. கேட்டா நெல்லிக்காயில நான் ஊறுகாய் போடுறேங்க. நம்மால் எதை எடுத்தாலும் ஊறுகாயை போட்டு, இல்லைன்னா பஜ்ஜி போடுவாங்க. ஒண்ணு ஊறுகாயை போடணும், இல்லைன்னா பஜ்ஜியை போடணும், அப்பதான் திம்போம். ரெண்டும் பண்ணோம்னா அது நெல்லிக்காயையும் சாவடிச்சு நம்மளையும் சாவடிச்சிரும். நம்ம அப்படி செய்யக்கூடாது. நெல்லிக்காவை நாமளே சவைச்சு, தினம் ஒரு நெல்லிக்காய், சின்ன பிள்ளைங்க நாங்களாம் விளையாடுவோம், ஒரு நெல்லிக்காயை சவைச்சு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சா, நெல்லிக்காய் சாப்பிட்ட உடனே தண்ணி குடிச்சா இனிக்கல, எவ்வளவு ஒரு பேரானந்தமான அனுபவம். அதை நம்ம கொண்டாடி கொண்டாடி அந்த கதைகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லணும். நம்ம வீட்டு பிள்ளைக்கு வாங்கி கொடுத்து, நீ உன்னை சொல்லுவேன், இது முடிச்ச உடனே தண்ணி குடிச்ச உடனே ஒரு விளையாட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கற்பனையை வளர்த்து அந்த குழந்தைக்கு, அதுவரை சாப்பிடாத நெல்லிக்காய் சாப்பிடாத ஒரு குழந்தை ஒரு துண்டை சாப்பிடும் போது அது கொஞ்சம் மூஞ்செல்லாம் கோணும், கொஞ்சம் புளிக்குங்க, கொஞ்சம் துவக்குங்க, அப்புறம் டக்குன்னு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்ச உடனே இனிக்குது, எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதில் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்த வேண்டும் நண்பர்களே. நிறைய கிழங்குகளை மறந்துட்டோம். ஒவ்வொரு இடத்தில் போகும்போது எப்படி நான் அந்த பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோவை பார்த்தனோ அதை மாதிரி ரொம்ப ஆச்சரியமான கிழங்கு. எனக்கு தெரியல இந்த ஊர்ல இருக்கான்னு தெரியல, எங்க ஊர்ல உண்டு. அங்க வாசுதேவ் திருநெல்வேலி பக்கத்துல பாவூர் சத்திரம் என்று ஒரு ஊர் உண்டு. அந்த பாவூர் சத்திரம்ங்கிறது தென்காசிக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஊரு. அங்க ஒரு சந்தை இருக்கும். அந்த சந்தையில சிறுகிழங்கு என்று ஒரு கிழங்கு உண்டு. இன்னைக்கு எனக்கு இங்க இருக்கான்னு தெரியல, பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த சிறுகிழங்குங்கிறது இப்ப இருக்கிற அந்த குட்டி பொட்டேட்டோ இருக்குல்ல, அந்த பொட்டேட்டோல உருளைக்கிழங்குல குட்டி குட்டி உருளைக்கிழங்கு வருது இல்லையா, அதே மாதிரி இருக்கக்கூடிய சிறுகிழங்கு. அதுக்கு பேரே வந்து சைனீஸ் பொட்டேட்டோம்பாங்க, சைனீஸ் யாம் அப்படிம்பாங்க. அந்த சிறுகிழங்கை எப்படி அடையாளம் கண்டு எப்படி செய்வாங்கன்னா, அந்த கிழங்கை வந்து ஒரு துணிப்பையில போட்டுட்டு துணிப்பையை எப்படி தேய்ச்சா போதும், அந்த கிழங்கினுடைய தொலி முழுக்க வெளியே வந்துடும். அவ்வளவு மென்மையான தொலி உள்ள அதுக்கு பேரு சிறுகிழங்கு. எப்ப கிடைக்கும் அப்படின்னா பொங்கல் சமயத்துல மட்டும் தான் கிடைக்கும். பொங்கல், தை பொங்கலுக்கு உழவர்கள் எல்லாரும் நம்ம வந்து விளைந்த பொருட்களை எல்லாம் வைத்து கும்பிடுவோம் இல்லையா? அப்ப காய்கறிகளோடு வைக்கக்கூடிய முக்கியமான பொருள் சிறுகிழங்கு. அந்த சிறுகிழங்கை இன்று உலகம் முழுக்க ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். சர்க்கரைக்கு நலமாக இருக்குமா? அதுல இருக்கக்கூடிய கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்ப குறைவு. அதுல பல நல்ல சத்துள்ள நார்கள் இருப்பதை கண்டறிந்திருக்கிறாங்க. அதே மாதிரிதான் பிடிகருணை. பிடிகருணைங்கிறது கருணக்கிழங்குல சின்னதா இருக்கக்கூடியது. அந்த பிடிகருணையை பற்றி சித்த மருத்துவம் ஒரு பாட்டு வரும். மண் பரவு கிழங்குகளில், மண் பரவு கிழங்குகளில் கருணையன்றி பிற புசியோம். கருணையை தவிர மத்தெல்லாம் சாப்பிடாத கிழங்குல அப்படின்னு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அவருக்கு அன்னைக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ தெரியாது. பட் அன்னைக்கு சொன்னதுல கருணை கிழங்கு மிகச்சிறப்பு. கருணைக்கிழங்கு மசியலா செஞ்சு சாப்பிடுவோம். கருணைக்கிழங்குல மட்டும்தான் அந்த நார் நிறைய இருக்கும், ஃபைபர் நிறைய இருக்கும். மற்ற கிழங்குலாம் கார்போஹைட்ரேட் அதிகம். அப்ப சக்கரவள்ளி கிழங்கு, சிறுகிழங்கு, பிடிகருணை இவற்றை கிழங்குகளாக நம்ம எடுக்கலாம். இந்த கிழங்குகளாக சமைக்கும் போது ரொம்ப முக்கியமான விஷயம், தயவு செய்து சிப்ஸ் போட்டு சாப்பிட்றாதீங்க. நம்ம ஊர்ல சிப்ஸ் ரொம்ப ஃபேமஸ். மரவள்ளி கிழங்குல சிப்ஸ், சக்கரவள்ளி கிழங்குல சிப்ஸ், உருளைக்கிழங்குல சிப்ஸ். சிப்ஸ் போட்டு பண்ணோம்னா அதுல வந்து பூரா பொரிஞ்சு எண்ணெயும் இதுவும் சேர்ந்து காணா குறைக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் அள்ளி துள்ளி போட்டு, அப்புறம் உப்பு அள்ளி போட்டு, அப்புறம் அதனுடைய பயன் போயிடும். நல்ல வேக வைத்து சாப்பிடும் பொழுது அதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸும் குறையும், உடலுக்கு ஊட்டம் தரும், அந்த சுவை மிகச் சிறப்பானதாக இருக்கும். நம் வாழ்க்கையில் தகால் ஒரு மாற்றத்தை உருவாக்கிட முடியாது. சில மாற்றங்களை கவித்துவமான பொய்களால் உருவாக்கணும். எங்க அம்மா ஒரு பொய் சொல்லிட்டே இருப்பா, கணக்கு வரலைன்னா வெண்டைக்காய் சாப்பிடு. உங்க அம்மா சொன்னாங்களா இல்லையா? எங்கேயாவது அறிவியல் பூர்வமா வெண்டைக்காய்க்கும் கணக்குக்கும் சம்பந்தம் இருக்கா? நான் சித்த மருத்துவம் படிச்சு முடிச்ச உடனே நிறைய இடத்துல தேடினேன், ஏதாவது ஒரு என்சைமுக்கும் மூளையில லாஜிஸ்டிக் அனாலிசிஸ் பண்ணக்கூடிய கெமிக்கலுக்கும் எங்கேயாவது தொடர்பு இருக்கா? எங்கேயும் இல்லை. ஆனா நானும் கிலோ கிலோவா வெண்டைக்காய் சாப்பிட்டுருக்கேன். கணக்கு எப்படியாவது இதுலயாவது அந்த மேட்ரிக்ஸ் ஒழுங்கா வந்துடாதா, அல்ஜீப்ரால கரெக்டா எழுதிட மாட்டோமா அப்படின்னு நம்ம நிறைய வெண்டைக்காய் சாப்பிட்டுருக்கோம். அது ஒரு அழகிய பொய், மிக அழகிய பொய். அந்த அழகிய பொய் தான் வெண்டைக்காவை நம்மளை சாப்பிட வச்சது. அப்படியான சில அழகிய பொய்களை நம் குழந்தைகளுக்கு கதைகளாக சொல்ல வேண்டும் நண்பர்களே. கதைகள் மூலமாகத்தான் உடலை உரமாக்க முடியும். நீ நல்லா சாப்பிடு, நீ தினம் பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டேன்னா அப்படியே கண் அவ்வளோ அழகா வரும். தினம் முருங்கைக்கீரை சாப்பிட்டேன்னா முடி நல்லா வளர்ந்துரும். ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட கேட்டு பாருங்க, உன் நல்ல நீளமான உனக்கு ஹேர் வரணுமா, நீளமா நல்லா உன் ஸ்கின் வந்து நல்லா பாலிஷா இருக்கணுமா, மென்மையா இருக்கணும், உடனே அப்படின்னு ஆட்டும். அப்ப நீ இதை சாப்பிடு. சிலது பொய் தான், இல்ல அது வந்து உடனே சாப்பிட்டு கீரை சாப்பிட்ட உடனே அடிக்கணக்கில் வளராது. ஆனால் அந்த மாதிரி அழகிய பொய்களை நம் குழந்தைகளுக்கு சொல்லி உடலை உரமாக்குவதற்குரிய சரியான காய்கறிகளையும் கீரைகளையும் பழங்களையும் சாப்பிட வைக்க வேண்டும் நண்பர்களே. சோ அப்படியான உணவுகளை நாம் பழக்கி கொண்டே வரணும். இவையெல்லாம் நேரடியா புற்றுநோய் வராம வேக்சினா கிடையாது, இவை நேரடியா தடுக்கக்கூடியது. ஆனால் ஏதாவது ஒரு வகையில் உடம்பினுடைய எதிர்ப்பாற்றலை, அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம்னு சொல்லுவோம் அடிக்கடி. நம்ம உடம்புல ரெண்டு இம்யூன் இருக்கு. ஒரு இன்னேட் இம்யூன், நம்ம உடம்புல படைக்கும் போதே இருக்கக்கூடிய எதிர்ப்பாற்றல், நம்ம வெள்ளணுக்கள், நம்ம மண்ணீரல், நம்மளுடைய ஒவ்வொரு உடல்ல இருக்கக்கூடிய எலும்பு மஞ்சை, இதெல்லாம் நோயை எதிர்க்கிறதுக்குன்னே ஆண்டவன் படைச்சது.
அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம்னா என்னன்னா, திடீர்னு ஒண்ணுக்கு எக்ஸ்போஸ் ஆறோம், ஒரு வைரஸ் வருது, ஒரு அலர்ஜி வருது, ஒரு பாக்டீரியா வருது, வந்த உடனே சுவாசிச்சு உள்ள போன உடனே உடம்பு யோசிக்கும், எப்படா இதை வெளியேற்றுறது? அப்படி யோசித்த பின் பணியாற்றுகிற சிஸ்டத்துக்கு பேரு தான் அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம். அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் குறைந்து கொண்டே இருக்கிறது நண்பர்களே நம்மகிட்ட. அதனாலதான் கோவிட் வந்தோடனே திணறிட்டோம் நம்ம. பெருவாரியான திணறலுக்கு காரணம் நம்மளுடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம், அதை கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஹேர்ட் இம்யூனிட்டி வந்து அப்புறம் வேக்சின் போட்டு அதுக்கப்புறம் தான் தப்பிச்சு வந்தோம். ஆனால் வர இருக்கக்கூடிய காலங்கள்ல நம்ம எல்லாரும் நினைக்கிறோமா, கோவிட் போயிடுச்சா, கோவிட் எல்லாம் போய் எல்லாம் முகமுடி போடல, ஜாலியா எல்லாரும் உட்கார்ந்துருக்கோம், இல்லைன்னா சமூக இடைவெளி விட்டு அங்கே எங்கன்னா உட்கார்ந்துருப்போம். ஆனால் உண்மையிலே இப்ப இருக்க ஆராய்ச்சி படி என்ன சொல்றான்னா, கோவிடினுடைய புரதம் ஒவ்வொருத்தர் ரத்தத்துக்குள்ளேயும் இருக்குங்கிறான். இப்ப பல ஆராய்ச்சிகள் மூளையின் ரத்தத்துல இருக்கு, திசுல இருக்கு, இதயத்துல இருக்கு, கிட்னில இருக்கு. அந்த ஸ்பைக் புரோட்டீன் படிச்சோம் இல்லையா, அந்த ஸ்பைக் புரோட்டீன் இன்னுமே உலாவிட்டு இருக்கு. அப்ப ஏன் ஒண்ணும் செய்யல? நம்முடைய எதிர்பார்த்தல் அதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு. என்னைக்காவது அது ஃபெயிலியர் ஆச்சு அதை தூக்கிறோம். இதே மாதிரி வேற வைரஸ்களும் நம்ம உடம்புக்கு வரலாம். இனி வரக்கூடிய நாட்கள்லையும் வேறு வைரஸ், அப்படி வைரஸ் வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் இருந்தா தான் நம்ம இந்த மாதிரி நோய்கள்ல இருந்து தவிர்க்கணும். அதற்கு இப்படியான ஒரு ஒரு விஷயத்திலும் நம்ம அக்கறை இருக்கணும். நெல்லிக்காய் சாப்பிடணும், நல்ல சிகப்பு அந்த சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க, சிறு கிழங்கு எடுத்துக்கொள்ளுங்க. கசப்பும் துவர்ப்பும் நமக்கு பிரதான உணவுகளா இருக்கணும். ஆனா அநியாயத்துக்கு நம்ம சாப்பாடு எப்படி ஆயிடுச்சுன்னா, பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இனிப்பு உப்பு, இல்லைன்னா புளிப்பு காரம், இனிப்பு உப்பு புளிப்பு காரம், இந்த நாலுக்குள்ளேயே தான் திரிஞ்சுட்டு இருக்கோம். கசப்பும் துவர்ப்பும் காணாமே போச்சு. கசப்பா ஏதாவது கொடுத்தா கூட அதை இனிப்பா மாத்தணும். எங்க வீட்டுல பாவக்காய் பொரியல் பண்ணீங்கன்னா அமிர்தமா இருக்குமா ஒருத்தன். என்னடான்னு பார்த்தா நல்லா வெட்டி எண்ணெயில வதக்கு வதக்குன்னு வதக்கி அதுல கொஞ்சம் வெல்லத்தை போட்டு அப்புறம் அதை சாப்பிடும்போது தேவாமிர்தமா இருக்குமா. அதுக்கு நீ பேசாம சக்கரை பொங்கல் திருட்டு போயிட வேண்டியதானே. பாவக்காய் பொரியல்னா கசப்பா தான் இருக்கணும். பாவக்காயினுடைய கசப்பு நமக்கு வேணும், கோவக்காயினுடைய கசப்பு வேணும். கருவேப்பிலை துவையல் சாப்பிடணும் நம்ம. தினம் எதுக்கு தேங்காய் சட்னி? ஒரு நாள் கருவேப்பிலை துவையல் சாப்பிடுவோம், ஒரு நாள் புதினா சட்னி சாப்பிடுவோம். கசப்பும் துவர்ப்பும் வேண்டு கொண்டே இருக்கணும் நண்பர்களே. துவர்ப்பு என்பது வாழைப்பூ வாழைத்தண்டு. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வாழைப்பூ வாழைத்தண்டுல இருக்கக்கூடிய பல சத்துக்கள் வேற எந்த இதுலயும் கிடையாது. அந்த துவர்ப்பு சுவை, துவர்ப்புங்கிறது தமிழ்ல தமிழாசிரியர்களுக்கு தெரியும். துவர்த்தல் அப்படின்னா உலர்தல் அப்படின்னு அர்த்தம். டீஹைட்ரேட் ஆறுது, உலர்தல். நம்ம உள்ளுக்கு இருக்கக்கூடிய தவறான நச்சுக்களை உலர வைக்கக்கூடிய தன்மை, உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயத்தை உலர வைக்கக்கூடிய தன்மை துவர்ப்புக்கு தான் உண்டு. பெண்களுக்கு வரக்கூடிய பெரும்பாடு அதிகமா ப்ளீடிங் ஆயிட்டு இருக்கு. ஒரு பெண்ணுக்கு ப்ளீடிங் ஆரம்பிக்கணும் முத நாள் படணும், ரெண்டாவது நாள் நல்ல ப்ளீடிங் இருக்கணும், மூணாவது நாள் பாதி வரைக்கும் நல்லா இருந்து நாலாவது நாள் அப்படியே நிக்கணும். இதுதான் இயல்பான மாதவிடாய். 7 நாள் 8 நாள் மிக அதிக அளவில் ரத்தப்போக்கு இருக்கு அப்படின்னா அதை நிறுத்துவதற்கு ஆக சிறந்த உணவு வாழைப்பூ. அந்த வாழைப்பூ பொரியல், வாழைப்பூவை இடிச்சு சாறு எடுத்து குடிச்சோன்னா அந்த ப்ளீடிங் ஆகிற அதிக துவர்ப்புத்தன்மை கொடுத்து உலர வைக்கும். அவ்வளவு சிறப்பான உணவுகள் நம்ம கிட்ட ஆயிரம் ஆயிரம் உணவுகள் இருக்கிறது.